Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இது வந்து நம்ம tissue cotton பார்க்குறோங்க. ஸோ இப்போ நல்லா ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்க டிஷ்யூ வெரைட்டியில் நம்ம ஒரு tissue cotton ஸ்டஃப் தான் பார்த்துட்ருக்கோம். ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய கலெக்ஷனுங்க. ஸோ இது எல்லாமே யூனிக் பீசஸ். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2395 rupees. So 2000 ரூபாய்க்கு நல்லா ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சாரி நீங்கள் எடுக்கலாம். இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்தானையில் வருதுங்க. சாரி உள்ள ஃபுல்லாக எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். உங்களுக்கு நான் கிளியர் கட்டாக வந்து காட்டுறேன் பாருங்கள். சாரி உள்ள ஃபுல்லாமே அந்த ஜிக்ஸாக் பேட்டர்னில் ஜரியில் கொடுத்துருக்காங்க. இதுதான் முந்தானங்க. இந்த சாரி உள்ள ஃபுல்லாக அந்த டிசைன், அந்த சாரி உள்ளே இருக்கக்கூடிய அதே இதில் இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ். சாரி உள்ள ஃபுல்லாக அந்த ஜிக்ஸாக் டிசைன் வந்துடுது. அந்த பிரிண்டட் இல்லாமல் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கு. ஸோ அதிலே வந்து இன்னொரு சாரி பார்த்துடலாம். ஒரு பேட்டர்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கலர்ஸ் இருக்குது. ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்க. இது வந்து முந்தானை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுடிதார்லேயே வந்து உங்களுக்கு ஷால் மட்டும் இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. டிஷ்யூ டைப்பில் ரொம்ப அழகாக புதுமையாக வந்து ஒரு புது வெரைட்டிஸ். ஸோ இது வந்து முந்தானைங்க. ஸோ உள்ளே எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இதுதாங்க உள்ள முந்தானை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இதுதாங்க முந்தானை. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் சாண்டலில் கொடுத்துருக்காங்க. இல்லை உங்களுக்கு டபுள் கலர் காம்பினேஷன் வேணும்னா இதுக்கு முன்னாடி பார்த்த சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது ஃபுல் சாண்டலில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. முந்தானை வந்துட்டு வேறு கலரில் வராமல். இது வந்து இன்னொரு பேட்டர்னுங்க. இதில் டிசைன் மாறுது பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்பவே சின்ன வீடியோ தான். ஸோ tissue cotton கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். இது முந்தானை. சாரீ உள்ள ஃபுல்லாமே ஒரு மைல்டு ஆரஞ்சு. இது தாங்க சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். இதே தான் உங்களுக்கு ப்ளவுஸும் ரன்னிங்கில் வருது. அந்த பார்டர் இல்லாமல் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான டிசைன். இதுதாங்க ப்ளவுஸு. இந்த இருக்குது பாருங்கள், இது ப்ளவுஸு. உள்ள மடிப்பு கொடுத்துருக்காங்க. இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் ப்ளவுஸ். ஸோ சாரியோட அந்த ரன்னிங்லேயே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியில் வர பார்டர் மட்டும் உங்களுக்கு ப்ளவுஸில் வரல. ஸோ 2000 ரேஞ்சஸில் நீங்கள் ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த tissue cotton நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது எல்லாமே new arrivals of Naachiyars. So கடைக்கு தேடி அலையாமல் இந்த வெயிலில் நம்ம மாட்டிக்காமல் வீட்டில் இருந்தபடியே என்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி புது புது பேட்டர்ன் நம்ம வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வீடியோ மூலமாகவே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய Naachiyars WhatsApp நம்பருக்கு நீங்கள் வந்து இந்த சாரியோட பிக்சர் அனுப்பி அவங்களோட என்ன சாரீ வேணுமோ அதுக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கூகுள் பே பண்ணிங்கன்னா உங்கள் அட்ரஸ்க்கு அவங்க கொரியர் பண்ணிடுவாங்க. இதுதான் ப்ராசஸ். இன்னொரு வீட்டில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.